Good morning friends. மார்க்கெட்டில் இன்றைக்கி நம்ம எல்லாமே காய்கறி வாங்கி தயாராக வச்சுருக்கிறோம். காய்கறிகள் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி 20, கோஸ் பார்த்திங்கன்னா 3 கிலோ 100, பீக்கங்காய் பார்த்திங்கன்னா கிலோ 75, மேரக்காய் கிலோ 40, புடலங்காய் பார்த்திங்கன்னா கிலோ 45, முள்ளங்கி 30, வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா கிலோ 40, பூ பார்த்திங்கன்னா 25 ரூபா, மல்லித்தழை 5 கட்டு 100 ரூபா, கேரட் பார்த்திங்கன்னா கிலோ 80, பீன்ஸ் பார்த்திங்கன்னா அதுவும் கிலோ 80, கத்திரிக்காய் 90 ரூபா, பீட்ரூட் பார்த்திங்கன்னா 80 ரூபா, வெண்டைக்காய் 45, உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கிலோ 40, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ 75.